ஹலோ ராய் மேத்தூர் ஜி புங்கூர் கோல் சந்தோனோ மஞ்சள் கோல வச்சி இட்லேமோ அடி சென்ன ஏம் செப்பினா இப்போ யூடூப்லே రేట్ ఏమి చెప్పినావులు అది అదే పుంజు పెట్ట మూడు వేలు మంచిది ఎవరు పైవే నువేనా ఏం చెప్పినావాత నాలుగు జత నాలుగు వేల ఐదు వందలు పెట్టా పెట్టాపు ఏం చెప్పినావు పైదే రెండు వేలా எப்பா பெண்ண ஐது வேலா பட்டமூத்தி ஐதேமூத்தி

ஆண்டு ஏழு வேலா இது ஏன் செப்பினா புது மூணு வேலை ரெண்டு வந்த பைனல் மூடு வேலு இதுனாண்ணா ரெண்டு நிறைய இது எவது ரெண்டு வில ஏழு வந்தே எவ்வள்தா பெட்டிச்சப்பா ஏப்பா பெட்டது பதிவேலா நாலு வாலு வில ఏం చెప్పినాప్ప మూడు వేల ఇదేం చెప్పినావా పంతొమ్మిది వందలు ಯೋರು ಪೈ ಇದೆ ಯೋರು ಅಡ್ಲೇ ಕೊನಿ ಕೊನೆ ಯಾಕೆ ಹೇಳಿ ಬಪ್ಪ 5 60 ಆದಿ ಇದೆ ಚಲಕ ಮುಕ್ಕಾ ಬಡ್ಡಮೋತೆ சிலக்க முக்கு காக்கினமலி ஐந்து நிறுவையா இதே செப்பினா ரெண்டு நிறைய எவ்வளோ நாள் இதே ஏன் செப்பினாப்பா ஐது வேளா கொட்னிட்டு இது எண்ணே இது கலரு கலர் ஏமொச்சு படம் படுக்கோடி கொடி கிண்டுக்கு கோடிதே ஏன் செப்படி ரெண்டு அறுவீங்க டபுள் பாலி இவ் ஜப்பா இது கோடை ஏப்பா இது அப்பா மூடு வில நாலு வந்து எவ்வளோதே ஏன் செப்பினா ஏன் ரெண்டு அறுவை எனக்கு ஏந்தே இது மூணு நில ஐதுவே மூட வேலை செப்பினா எவரா ஓட இது எது ஏன் செப்பினேட்டு சூஸ் யூட்டூப் தூச எந்த மந்த வர இங்க எதப்படுத்தாரு ரேட்டு மனம் எந்த அது லாபம் ஏன் நீ கொனேதேம் அந்த ஆ ஆமக்கள் கொஞ்சமந்தி வந்துட்டாரு அதுக்கு கோடே ஏன் செப்பினாப்பா நாலு அறுவை ஆ டிஸ்கவுண்ட் உண்டு ஏன் செப்பின పంతొమ్మిది డిస్కౌంట్ ఏం చెప్పినావు రెండు రెండున్నర వెయ్యి తక్కువ తక్కువ రేటు ఉంటుంది తగ్గించుకోవచ్చు ఏం చెప్పినావునా మూడు వేలా ఏం చెప్పినావ ఏం చెప్పునవ 14 బల్లే పోతాడు ఏం చెప్పునవ 3000 చెప్పునవ 5000 ఇది ఇది ఎవరు ఏం చెప్పినావా ఐదు వేలు రెండు రెండు వేల ఐదు నూళ్ళు ఇది ఎర్ర కాదా ఫోన్ నెంబర్ ఏమన్నా ఉందా చెప్పు నెంబర్ நைன் டபுள் ஒன் ஜீரோ எயிட் ஃபோர் செவன் எயிட் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் செவன் யா ஊர் மீது நாலு தான் ஏன் செப்பா மூணு ஃபோன் நம்பர் செப்போ ಸಿಕ್ಸ್ ತ್ರೀ ಜೀರೋ ಡಬಲ್ ಒನ್ ಡಬಲ್ ಒನ್ ಫೋರ್ ಫೋರ್ ಟೂ ಫೈವ್ ಸಿಕ್ಸ್ ಇದೆ ಕೋಡೆ ಏನು ಚೆಪ್ಪಿನಾವು ರೊಂದು ವೇಳಾ ಯಾವ ಊರು ಇದೆ ಮೂನೂರುಣಾ ನಂಬರ್ ಒಂದಾ చెప్పో నంబర్ 0 9550 19 160 1602 నంబర్ అవన్న చెప్తావా అన్నా నంబర్ చెప్తావా చెప్పో నంబర్ 63 63 0000 00 8 899 99 89 89 ஐது வந்து ஏன் செப்பினா இச்சேர

ఐదు నలభై అంట ఇది ఫీమేల్ ఇంకా ఒకటి ఉంది ఇంకా ఒకటి ఉందంట